அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். தனது பெற்றோரை பல நாட்களுக்கு பிறகு மீண்டும் சந்தித்த நடிகர் thalapathy vijay. Tamil திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கும் vijay தனது தாய் தந்தையரின் வீட்டிற்கு பல நாட்களாக செல்லாமல் இருந்துள்ளார். இதையடுத்து அவர்களை திடீரென சந்தித்து பேசியிருக்கிறார். இதற்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? vijay தன்னை இல்லத்தில் வந்து சந்தித்ததை sa chandrasekar தனது ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. நடிகர் vijayக்கும் அவரது தந்தை sa சந்திரசேகருக்கும் வெளியில் சொல்லப்படாத பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். முதலில் தனது தாய் தந்தையை அடிக்கடி சந்தித்து வந்த vijay சில நாட்களுக்கு முன்பு அதை முற்றிலும் நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. காரணம், vijay அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அரசியல் குறித்து எங்கும் பேசாத போதே அவரது தந்தையும் இயக்குநருமான sa chandrasekar vijay அரசியல் கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். இந்த செய்தி காட்டு தீயாய் பரவ இதையடுத்து vijay அந்த செய்தியை மறுத்துவிட்டார். vijay அரசியலுக்கு வர வேண்டும் என அவரது தந்தை வற்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட பிரச்சனையால் vijay தனது தாய் தந்தையாரின் வீட்டிற்கு செல்வதை நிறுத்திவிட்டதாகவும் பேசப்பட்டது. தற்போது மீண்டும் vijay தனது தாய் தந்தையரை அவரது இல்லத்தில் சந்தித்துள்ளார். தற்போது vijay தன்னை இல்லத்தில் வந்து சந்தித்ததை sa chandrasekar தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.